ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கற்றாழையை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு மோர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து கற்றாழையை வச்சு ஒரு ஜூஸ் ரெசிபி பார்த்தோம். அது வந்து ஸ்வீட்டாட்டு இருந்தது. இது வந்து உப்பு போட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். இதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு பெரிய லீஃப் வந்து கற்றாழை எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணும்போது அதில் மஞ்சள் கலரில் ஒரு லிக்யூட் வரும். அதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வடிய விட்டுட்டோம்னா அது போயிடும். அது போன தடம் வந்து அப்படியே இருக்குது. அதனால நான் அந்த இடத்த மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது சம்மராக இருக்கிறதுனால இந்த கற்றாழையை நம்ம வாரத்தில் 2 நாளாவது கண்டிப்பாட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸ்வீட்டாகவும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மோர் சேர்த்தும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். சைடில் எல்லாம் வந்து முள் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கையில் படாமல் ஈஸியாகவே வந்துடும். கற்றாழையை ஃபேஸ் பேக்காகவும் போடலாம், ஹேர் பேக்காகவும் போடலாம். இதை வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து ஒரு நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம்னா அழகாட்டு வந்துடும். கீழே இருக்கக்கூடிய தோலை எடுக்க வேண்டாம். நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை ஒரு பெரிய கரண்டியை வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராகவே வந்துடும். கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு கூட கற்றாழையை சாப்பிடலாம். நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னா கற்றாழை பொடி கூட விற்கும். அதை வந்து எப்படி எப்படி சாப்பிடலான்னு கேட்டுட்டு அதை கூட நம்ம வந்து சாப்பிடலாம். நாட்டு மருந்து கடைகளில் கற்றாழை லேகியம் கூட விற்கிது. அதையும் நம்ம வந்து யாரெல்லாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், எந்த நோய்க்கு சாப்பிடலான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம். மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னை ஃபுல்லாகவுமே எடுத்துடலாம். மேலேயும் கீழேயும் நம்ம வந்து ஸ்கின் எடுக்கிறதாட்டு இருந்தால் கையெல்லாம் நல்லா வளவளப்பாயிரும். அப்போ வந்து வெட்டதுக்கு வரவே செய்யாது. இப்போ மேலே உள்ள ஸ்கின்னை மட்டும் எடுத்திங்கன்னா ஈஸியாகவே வெட்டதுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனை வச்சு அப்படியே எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இந்த கற்றாழை ஜெல்லை எடுத்து தான் நிறைய பியூட்டி ப்ராடக்டில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கற்றாழை பார்த்திங்கன்னா உடல் சூட்டை போக்கக்கூடியது. அதனால இது வந்து நல்ல தணுப்பு அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டு பார்க்கலாம், ஏதாவது செய்தா அப்படின்னு. கோல்டு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு இந்த கற்றாழையை நம்ம வந்து டெய்லி சாப்பிடக்கூடாது. வீக்லி 1 டைமாவது நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போது வெயில் காலமாக இருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பிடலாம். இதே சமயம் நம்ம வந்து மழையாட்டிருக்கு, நல்ல பனியாட்டிருக்கு அப்படின்னா இந்த கற்றாழையை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது.
கற்றாழை ஜெல்லை நம்ம அப்படியே எடுத்துட்டோம். இனி வந்து கட் பண்ணி தண்ணீரில் போடலாம். இதை 7 டைம் வந்து நம்ம கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகும். இந்த கற்றாழை வந்து கசப்பாட்டி இருக்கும் அப்படின்னும் நிறைய பேர் நினைப்பாங்க. இதை வந்து ஜூஸ் வச்சு குடிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் கசப்பாட்டி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இந்த ஜெல்லை பார்க்கறதுக்கு வெள்ளரிக்காய் துண்டு மாதிரி தான் அப்படியே இருக்கும். இதை நம்ம வந்து ஜூஸாட்டு போடலைன்னா நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறமா துண்டு துண்டாக கூட நம்ம வந்து சாப்பிடலாம், அதுவும் நல்லதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடித்தோல் வந்து அப்படியே இருக்குது. இதை வந்து நம்ம வேஸ்ட்டில் போட்டுடலாம். இனி தண்ணி மாற்றி மாற்றி 7 மட்டும் இதை நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஜெல் மாதிரியே இருக்கும், வழுவழன்னு இருக்கும். இனி நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடும். வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். கற்றாழையை 7 மட்டும் வாஷ் பண்ணியாச்சு. இனி வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அடிக்க வேண்டியது தான். அதில் இருக்கக்கூடிய பச்சையாட்டு இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இனி ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கற்றாழை எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு லீஃபில் இருந்து தான் எடுத்திருக்கேன். பெரிய லீஃப்னால் நிறைய கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து மோர் வச்சு பண்ண போகிறோம். அதனால் அரை கப்பு போல் நான் வந்து மோர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தயிர் இருந்ததுன்னா தயிர் வேணா கூட ஆட் பண்ணிவிட்டு தண்ணீர் வந்து சேர்த்துக்கிடலாம். என்கிட்ட மோராகவே இருந்ததுனால நான் வந்து மோர் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பீஸ் போல் இஞ்சியையும் தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடலாம். பச்சை மிளகு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஜூஸ் அடிச்சுட்டு வந்தாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணீரும் உப்பும் சேர்த்துட்டு குடிக்க வேண்டியது தான். இதை ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம், அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் அப்படியே குடிக்கலாம். குடிக்கிறதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.